Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம போன வீடியோவோடைய கண்டினியூஷனாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அண்ட் ஆல்சோ இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே வரீங்க. Thank you so much. Subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்கள் வீட்டில் நடக்கிற மிராக்கிள்ஸ் எல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா no calls, WhatsApp only. Okay, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி போன வீடியோவில் நம்ம பார்த்த தேவி அப்படின்னு சொல்கிற நம்ம த சகோதரி வீட்டில் வந்து சா சத்சரிதம் மூலயமா பாபா எப்படி பதில் சொன்னார் அப்படின்னும், துண்டை வந்து தூக்கி வீசின போது அது எப்படி எழுந்தரிச்சு அப்படியே நின்று பாபாவாக காட்சி அளித்தார் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அவங்க வீட்டில் நடந்த இன்னொரு அற்புதம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பேர்த்துக்கு இது கொஞ்சம் ரிலேட் ஆகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதாவது சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் வந்திருக்கிறது பாபா தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கெல்லாம் வரும் இல்லையா? அது போல் ஒரு சந்தேகத்தை தீர்த்து வைக்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னா, சகோதரியோடைய தோழி, அவங்க ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வீட்டு புண்ணியோஜனைக்கு இவங்கக்கிட்ட தேவி கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் வீட்டில் நிறைய சாய் அற்புதங்கள் எல்லாம் நடக்குது, பாபா வந்து உங்கள் வீட்டில் சாட்சாத் இருக்காருன்னு நான் நம்புகிறேன். அதனால் என் வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீ வந்து எனக்கு பாபாவோடைய விக்கிரகத்தை எனக்கு உன் வீட்டில் வச்சு பூஜை பண்ணி, அதை எனக்கு உன் கையால் பூஜை பண்ணி அதை நீ எனக்கு கிஃப்டாக கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஃப்ரெண்டு ஆசைப்பட்டு கேட்டதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, நாகசை கோயிலுக்கு போகிறாங்க, ஒரு விக்கிரகத்தை வாங்குறாங்க. அந்த விக்கிரகத்தை வீட்டில் வச்சு ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணி, பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை புரஸ்காரங்கள் எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து கிஃப்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பாபா கிட்டேயே வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கேட்குறாங்க, நீங்கள் இந்த விக்கிரகத்தில் உயிரோட்டமாக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் என் வீட்டில் இருக்கீங்க, நான் வந்து ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்த இந்த விக்கிரகத்தில் நீங்கள் உயிரோட்டமாக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டி போட்டு பாபா முன்னாடி மண்டி போட்டு அவங்க வந்து வேண்டுறாங்க. அப்படி வேண்டும் போது அவங்க பாபா முன்னாடி ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருந்துருக்காங்க. அந்த தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வண்டு, சின்ன வண்டுங்க, சிறு வண்டு வந்து அழகாக தண்ணி குடிக்குது. அது தண்ணி குடிக்கிறத இவங்க அழகாக வீடியோவாக பிடிச்சிருக்காங்க. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இந்த வண்டு ரூபமாக வந்து தான் பாபா வந்து காட்சி கொடுத்துருக்காரு, அதாவது இந்த வண்டு ரூபத்தில் வந்து நான் இருக்கேன், உயிரோட்டமாக நான் இருக்கேன் அப்படின்னு காட்டி கொடுத்துருக்காருன்னு. இதுதான் அந்த வீடியோ. ஸோ இப்போ ஒரு சின்ன வண்டாக இருந்தால் என்ன ஆகும், தண்ணிக்குள்ளே டம்ளரில் தண்ணியை பார்த்துச்சுன்னா பொத்துன்னு அந்த தண்ணிக்குள்ளே போய் விழுந்துரும் இல்லையா? தண்ணிக்குள்ளே விழுந்து தத்தளிக்கும். ஆனால் இது நேக்காக வந்து அழகாக தன் டம்ளரோட விளிம்பில் வந்து நின்று உள்ளே குனிஞ்சு அது அவ்வளோ அழகாக தண்ணி குடிக்குது. அது பாபாவுக்கு வச்சிருந்த தண்ணி. அந்த தண்ணியை ஒரு சிறு வண்டு ரூபத்தில் வந்து அந்த தண்ணியை வந்து குடிச்சு நான் இருக்கேன்னு காட்டி கொடுத்துருக்காரு. இதுதான் அவங்க ஃப்ரெண்டுக்கு கிஃப்டாக பண்ணுறதுக்காக வாங்கின ஒரு விக்கிரகம். ஸோ இந்த வீடியோ மூலயமா நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து சின்ன சின்ன உயிரினங்கள் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் அதை கடவுளாக நாம் நம்புறது அப்படிங்கிறது உண்மைதான். இப்போ பல்லி ரூபத்தில் வந்தாலும் பாபா தான், வண்டு ரூபத்தில் வந்தாலும் பாபா தான், பூனை ரூபத்தில் வந்தாலும் பாபா தான், நாயாக இருந்தாலும் தவளையாக இருந்தாலும் உங்களை சுற்றி இருக்கிற ஒரு சின்ன ஜீவனாக இருந்தாலும் எந்த ஜீவனாக இருந்தாலும் ஒவ்வொரு உயிரினத்திலையும் ஒவ்வொரு ஜீவராசிகளையும் என்னை காணுங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அப்போ அதுதான் உண்மை. நம்ம வந்து பாபாவை ஒரு விக்கிரகமாக மட்டுமே பார்த்தோம் அப்படின்னாலோ இல்லை ஏதாவது ஒரு மனித ரூபமாக மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா அது தப்பு. ஏன் நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஜீவராசிகளையும் நம்ம வந்து கடவுளாக நாம் நினைக்கிறோம், நம்ம எதுக்காக அதை மாதிரி நினைக்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, பல்லி வந்து சைனை கொடுத்தது அப்படின்னா உங்கள் வீட்டில் பல்லி இருந்தால் தெய்வீகத்தோ தெய்வத்தோடைய அனுகிரகம் இருக்குது, நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அதுக்கெல்லாம் காரணம் என்ன, சயின்டிஃபிக் ரீசன் அப்படின்னு நான் ஒன்று சொல்கிறேன். வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, உங்கள் நம்ம வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்னா பல்லி மாதிரியான ஜீவராசிகள் வந்து அந்த இடத்துல இருக்கவே இருக்காதுன்னு சொல்கிறாங்க சயின்டிஃபிக்காக. இந்த மாதிரி ஐந்தறிவுள்ள ஜீவராசிகளுக்கு எனர்ஜிகளை வந்து அப்படியே கிரகிக்கிற ஒரு தன்மை வந்து நம்மளை விட அவங்களுக்கு நிறையா இருக்குது. அதுலேயும் positive and energy negative energy இந்த ரெண்டையும் பிரித்து பார்க்குற தன்மை நம்மளை விட அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம நார்மலாக படத்துலேயே பார்த்துருப்போம் இல்லையா, நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடத்துலையோ பேய் பிசாசு மாதிரி இருக்கிற இடத்துல நாய் வந்து வரவே வராதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் இயற்கை சீற்றம் நடக்குது இல்லை பூகம்பம் வரப்போகுது அப்படின்னா நாய்க்கு முதல்லயே தெரிய வரும். ஏன்னா அதுக்கு அந்த சென்சிங் பவர் அதிகமாக இருக்குது. அண்ட் பாசிட்டிவாக இருக்கிற இடத்துல மட்டும்தான் இந்த ஜீவராசிகள் நிம்மதியாக தூங்குவாங்களாம். நம்ம வீட்டில் வந்து நாய் நிம்மதியாக தூங்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் அந்த எனர்ஜின்னு வந்து நம்ம தக்க வச்சிருக்கோம்னு அர்த்தம். அதனால் இப்போ நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஜீவராசிகள் நம்ம வீட்டில் வந்து இருக்கவே இருக்காதான். அதுக்கு வந்து அந்த அதோடைய பாடி கண்டிஷனுக்கு அது அந்த இடத்துல அதனால் வந்து வாழவே முடியாத, அந்த இடத்த விட்டு போயிடும். அப்படிங்கிறதுனால தான் உங்கள் வீட்டில் வந்து பல்லியோடைய நடமாட்டமோ இல்லை இந்த மாதிரி ஜீவராசிகள் வந்து இருக்கிறாங்க, தூங்குறாங்க, படுக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஜீவராசிகள் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதை தான் வந்து அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. அதனால தான் பல்லி முதல் கொண்டு எல்லாத்தையுமே வந்து தெய்வீக நடமாட்டத்தோட அவங்க வந்து கம்பேர் பண்ணி முன்னோர்கள் வந்து அதை கம்பேர் பண்ணி சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடத்துல மட்டும்தான், பாசிட்டிவிட்டி இருக்கிற இடத்துல மட்டும்தான் இந்த ஜீவராசிகள் இருப்பாங்க.
அதனால தான் தெய்வீக சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து தெய்வீக சக்தி தான். ஸோ அதனால தான் தெய்வீக சக்தி கூட இவங்களை வந்து நம்ம ஒப்பிட்டு பேசுகிறோம். ஸோ நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு ஜீவராசிகளிலும் கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத உண்மையாக நீங்கள் நம்பணும். நம்புனா உங்களுக்கு நல்லது நடக்கும். எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாருங்கள், கருணையோடு பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு நாய் வந்து படுக்குது அப்படின்னா சந்தோஷமாக அதை படுக்கிறதுக்கு ஓரமாக ஒரு இடம் கொடுங்க. நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்கேன், அப்படியே துரத்தி விட்டுருவாங்க. உட்காந்தோடனே துரத்தி விட்டுருவாங்க. அந்த நாயை உட்கார்றதுக்கு கூட விட மாட்டாங்க. ஒரு ஓரமாக தான் அது உட்காந்துருக்கும். ஆனால் உடனே கையில் கல் எடுத்து கையெடுத்து குச்சி எடுத்து அடித்து துரத்தி விட்டுருவாங்க. இதெல்லாம் மகா பாவம், மகா தப்பு. ஸோ இதை வந்து இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிக்க விரும்பினேன், அதனால நான் சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அது எப்படி பல்லி, வண்டு, பூச்சி, புழுன்னு எல்லாத்தையும் நம்ம எப்படி வந்து பாபாவாக பார்க்கறது, அது எப்படி அது மூலயமா பாபா வருவார் அப்படின்னா, ஐந்து ஐந்தறிவு ஜீ உள்ள ஜீவராசிகளோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஜீவன்கள் வந்து உங்கள் வீட்டில் நடமாடுது அப்படின்னாலே உங்கள் வீட்டில் ஏதோ அளவு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து தெய்வீக நடமாட்டம் வந்து நீங்கள் தக்க வச்சிருக்கீங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கணும். சரி, இப்போ இது கூடவே இன்னொரு அழகான ஒரு சூப்பரான ஒரு அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் இந்த அண்ணா, ஆனந்த் அண்ணான்னு சொல்லிட்டு. இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவங்க வீட்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஒரு சம்பவம். டிசம்பர் மாதம் இவங்க வீட்டில் வந்து வெள்ளம் வருது. ஸோ வெள்ளம் வந்ததில் பொருட்கள் எல்லாம் வந்து ரொம்ப சேதாரமாகுது. ஸோ வீட்டில் இருந்து இவங்க வந்து வேறு பக்கம் குடியேறுறாங்க. அந்த இடத்துல, அதாவது அந்த நேரத்துலையுமே அவங்க பாபாவுக்கு வந்து தீபம் ஏ ஏற்றி வச்சு அக்கா வீட்டில் வந்து இருக்காங்க. ஆனால் இவருக்கு பாபா மேலே பயங்கர கோவம். ஸோ ஜான்வரி மாதம் இவர் வந்து இந்த நம்மளுடைய மஞ்சள் பத்து வீடியோ, அதாவது லக்ஷ்மிக்கு நான் ஒரு லக்ஷ்மிங்கிற ஒரு பொண்ணு வந்து வீட்டில் இருக்கிற பாபா விக்கிரகத்துக்கு கால் வீக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு மஞ்சப்பத்து போட்டாங்கன்னு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவை இவர் வந்து பார்க்குறாரு. ஆனால் இவர்னால அதை நம்பவே முடியலை. ஸோ பாபா கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி வீட்டில் பிரீத்தி சாய்ராம் சொன்ன அந்த அந்த வீடியோ வந்து உண்மைதானா, உங்களுக்கு கால் வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தீபம் ஏற்றி வைக்கிறாரு வியாழக்கிழமை நாள். ஸோ அந்த மாதிரி அவர் ப பண்ணும்போது தான் ஒரு விஷயத்தை வந்து நோட்டீஸ் பண்ணுறாரு. அவங்க வீட்டில் இருக்கிற பாபாவுடைய ஃபோட்டோவில் வந்து பாபாவுக்கு கால் வீக்கமாக இருக்குது அப்படின்னு இவர் வந்து நோட்டீஸ் பண்ணுறாரு. அப்போ அவர் வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து எனக்கும் குரூப்பில் இந்த மாதிரி இன்ஸ்டாவில் வந்து அனுப்புகிறாரு. அப்போ இவங்க இவருக்கு வந்து தோணுது, மஞ்சள் பத்து போட சொன்னாங்க இல்லையா, வீடியோவில் வந்து பார்த்தாங்க, ஸோ மஞ்சள் பத்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுறாரு அந்த ஃபோட்டோவை. பாபாவுடைய கால் வீக்கமாக இருக்கா, நீ வந்து பாரு பாரு. ஏன்னா இவருக்கு வந்து குழப்பமான ஒரு மனநிலை. அதனால எல்லாருமே சொல்கிறாங்க ஆமாம் கால் வீங்கின மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு யாரோ ஒருத்தர் ஒரு சகோதரி வந்து இந்த மாதிரி மஞ்சப்பத்து போடுங்க அப்படின்னு குரூப்பில், நம்ம இன்ஸ்டாகிராம் குரூப்பில் சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு மஞ்சப்பத்து அந்த ஃபோட்டோவில் இருக்கிற பாபாவுடைய காலுக்கு வந்து ஒரு மூணு நாட்களுக்கு மஞ்சப்பத்து போட்ட உடனேயே அந்த கால் வீக்கம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு இவர் நோட்டீஸ் பண்ணி அதை வந்து ரொம்ப ஷாக்கிங்காக அவர் அப்போவே அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணார். அது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், நீங்களே இதை பாருங்கள்.
ஓ.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த லெஃப்டில் இருக்கிற ஃபோட்டோவில் வந்து பாபாவுடைய கால் வீக்கமாக இருக்குது. இது அந்த மஞ்சள் பத்து, இதில் வந்து வீக்கம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நல்லா தெரியுது. அதாவது ரெண்டு ஃபோட்டோக்கும் ஒரு ஒரு சின்ன அளவில் ஒரு மெல்லிய வித்தியாசம் வந்து நல்லாவே தெரியுது. அந்த வீக்கத்தையும் இந்த இந்த வீக்கம் இல்லாத ஃபோட்டோவையும் கம்பேர் பண்ணும்போது. ஸோ இப்போ இந்த எல்லாம் வந்து எதுக்காக நடக்குது, இது உண்மைதானா, இதெல்லாம் நம்பலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டால், இது எல்லாம் எதுக்காக நடக்குது அப்படின்னா, எனக்கு கால் வலிக்குது, எனக்கு மருத்துவம் பண்ணு அப்படின்னு சொல்கிறது வந்து பாபா எதுக்கு சொல்கிறாரு, எதுக்கு இதெல்லாம் காட்டி கொடுக்குறாரு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, மொத்தமாக நான் உன் கூட இருக்கேன், நான் உன் வீட்டில் இருக்கேன், உயிரோட்டமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத பயப்படாதேங்கிறத உணர்த்துறதுக்காக தான். இப்போ இவரோட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இவர் விரக்தியில் இருக்கார். ஃப்ளட் வந்துருச்சு, வீடெல்லாம் வந்து வீணாக போச்சுங்கிற ஒரு விரக்தியில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ப்ரெசன்ஸை வந்து நாம் அவர் காட்டும்போது, இல்லை பாபா நம்ம கூட இருக்காருங்கிற ஒரு தெம்பும் தைரியம் வரும். இதுக்காக மட்டுமே பாபா வந்து சில வீட்களில் இந்த மாதிரி அற்புதங்களை செய்கிறாரே தவிர வேற எதுக்காகவும் இல்லை. அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு சிலர் வீட்டில் நடந்ததுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் எங்கள் வீட்டில் பாபா இருக்காரு பாபா இருக்காருன்னு சொல்லிட்டு அதையே பரப்பி பிரபலமாக்கி விளம்பரம் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அவர் எல்லா வீட்லேயும் இருக்காரு. பாபா அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சா கூட, நீங்கள் ஃபோட்டோ கூட வைக்க வேண்டாம், உங்கள் வீட்டில் ஒரு செவுத்துல ஒரு இடத்துல பாபா அப்படின்னு தமிழில் எழுதி வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இரண்டு எழுத்துல கூட சக்தி இருக்கும். அந்த இரண்டு எழுத்துனால கூட உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். எதுவுமே இல்லை, நீங்கள் வெறுமனே தீபம் ஏற்றி வச்சு அவர் பேரை சொன்னாலும் அதுக்கும் சக்தி உண்டு. ஸோ பாபா எல்லா இடத்துலையுமே இருக்காரு. இந்த மாதிரி அவர் வந்து நான் ஒவ்வொரு இடத்துலையும் பக்தர்கள் விரக்தி அடையும் போது நான் இருக்கேன்னு காட்டி கொடுக்க தான் இதெல்லாம் செய்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு விஷயமும், இந்த வீடியோவில் பார்த்த ரெண்டு விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா, நான் இருக்கேன்னு அவர் உணர்த்துறதுக்காக மட்டுமே பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு விஷயத்தில் வந்து சிறு வண்டு ரூபத்தில் வந்து தண்ணியை குடிச்சிருக்காரு. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா பள்ளி ரூபத்தில் வந்து ஒரு குழந்தைய காப்பாற்றிருப்பாரு. அதே போல் துண்டு ரூபத்தில் வந்து நான் இருக்கேன்னு காட்டியிருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கால் வீக்கமாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு அப்படின்னா, உனக்கு எப்படி மனசு வலிக்குதோ, நீ எப்படி கஷ்டத்தில் இருக்கியோ, அது போல தான் நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது உன் கஷ்டத்தையெல்லாம் நான் என் மேலே எடுத்துக்கிட்டேன், என் காலும் எனக்கு வலிக்குது பாரு. எதுக்கு அப்படின்னா பக்தர்களுக்காக ஓடி ஓடி வேலை செஞ்சே அவருக்கு கால் வலி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் உணர்த்துறாரு. இதை நம்ம இப்போ லக்ஷ்மி வீடியோலேயே அவர் சொன்னதாக நம்ம வந்து பார்த்துருப்போம். அது போல தான். அதனால நீ கஷ்டப்படுற மாதிரி தான் நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறதுக்காகவே ஒரு கால் வீக்கத்தை காட்டி அந்த வீக்கத்துக்கு சேவை செய்கிற விதமாக அவர் வந்து மஞ்சப்பத்து போட்டது மூலயமா அவருடைய ஒரு சின்ன அளவு கர்மா கூட அந்த அந்த ஒரு சேவையினால் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அற்புதம் உங்கள் வீட்லேயே நடந்திருக்கா நடக்குதா அப்படின்னா அதை நீங்கள் என் கூட வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிடுங்க மக்களே. அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோடு சந்திக்கலாம். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.